Welcome to Maali's kitchen. இன்றைக்கி மாலிஸ் கிச்சனில் Restaurant Style Royal Mughal chicken தாங்க பண்ணியிருக்கேன். ரொம்ப சண்டே அதுவுமா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இந்த டிஷ்ஷு. வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஃபஸ்ட்டே நான் ஊற வச்சுட்டேன். அது வந்து ஒரு 15 மினிட்ஸ் மூடி போட்டு நம்ம ஊற வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு வந்து 3 டேபிள் ஸ்பூன் கர்ட் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ் கர்டாக இருக்கணும், புளிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து ப்ளெயின் மிளகாத்தூள். இங்கே பாருங்கள், இந்த ஸ்பூனில் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டோம், அதனால் போட தேவையில்ல. இப்போ என்ன பண்ணணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை 15 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடணும். பேன் எடுத்துக்கோங்க. அதில் 4 வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூனு மிளகு, அப்புறம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தனியா, 2 லவங்கம் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு
மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கணும். நீங்கள் வந்து ஃப்ரை வந்து ஒரு 2 மினிட்ஸ் பண்ணால் போதும்.
பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், 3 சைஸ் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் பேன் இல்லைனா கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியனை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், ஆனியன் வந்து நம்ம பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி நீட்டாக தான் கட் பண்ணணும். இதை வந்து பொரித்து நம்ம ஒரு தட்டில் போட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மாதிரி வறுத்து நல்லா ப்ரௌனாக எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணலாம். ஆயிலே நம்ம என்ன பண்ணணும், இப்போது நம்ம மேக்னேட் பண்ண சிக்கனை போட்டுக்கலாம். போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பவுடரை போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் ட்ரை பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக இதை சண்டேஸில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கீ போட்டு செய்யணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீ ஒரு ஸ்பூன் உங்களுக்கு கம்மியாக இருந்தால் ஆயிலு ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. கீ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 100 ml milk வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடணும்.
இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சா ஆனியனை போட்டுக்கலாம். ஆனியனை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதனால் தேவையில்லை. வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
இல்லை உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ரிச்சாக சூப்பராக வந்திருக்கு இந்த டிஷ்ஷு. இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, முகலாய சிக்கன் ரெடி. நல்லா 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ரிச்சாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பால்லாம் ஊற்றுனதுனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலலாம் போடக்கூடாது, அது நார்மல் டிஷ் ஆகிடும். இதே மாதிரி தான் செய்யணும், அப்போ தான் ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Maali's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.